குழந்தைகள் சிறப்பான கல்வி கிடைக்க என்பதற்காக அம்மா அவர்கள் லேப்டாப் கொடுத்தாங்க. அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க லேப்டாப் கொடுத்தோம்ல, திமுக ஆட்சியில் வந்து நிறுத்திட்டாங்க. நம்முடைய குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்பதெல்லாம் திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு அக்கறை இல்லை. ஏன்னா இவர்களெல்லாம் நல்லா படிச்சுட்டா வேலைக்கு வந்துருவாங்க, சிந்திக்க தொடங்கிடுவாங்க, தங்களுக்கு ஓட்டு கிடைக்காது என்று நினைத்து அண்ணா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட அற்புதமான திட்டம் மடிக்கணினி கொடுக்கிற திட்டம் நிறுத்திட்டாங்க. அண்ணா திமுக ஆட்சியில ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் நபர்களுக்கு மாணவ மாணவிக்கு மடிக்கணினி லேப்டாப் கொடுத்தது அண்ணா திமுக அரசாங்கம். ஏழாயிரத்தி முன்னூறு கோடி இதற்காக நாங்கள் செலவழிச்சோம். அற்புதமான திட்டம். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வந்தா திட்டம் தொடரும். எடப்பாடி பழனிசாமி முருகமாற முருகமாறலாம் இங்க இருக்கிற தம்பி இங்க இருக்கிற இவா என்ன ஒப்ப மட்டும் பட்டா எழுதி வச்சிருக்குதா? உனக்கு பட்டா எழுதி கொடுத்துருக்காங்க Tamil Nadu மக்கள். நீங்க தான் ஆட்சியில் இருக்கணுமா? ஒரு வார்த்தை இப்ப நான் சொல்றேன், எனக்கு பின்னால எங்களுடைய இயக்கத்துல இந்த கட்சிக்கு உழைக்கிறவங்க விசுவாசமா இருக்கிறவங்க யார் வேணாலும் பதவிக்கு வர முடியும். ஒரு வார்த்தை சொல்லு பார்க்கலாம். எங்கேயாவது ஒரு கூட்டத்திலேயாவது எங்க குடும்பத்தை தவிர திமுகவில் உழைக்கின்ற நல்ல பண்புள்ள ஒருவருக்கு நாங்க உயர்ந்த பதவி கொடுப்போம், திமுக கட்சியில தலைவர் பதவி கொடுப்போம், திமுக ஆட்சிக்கு வந்தா முதலமைச்சர் கொடுப்போம் ஒரு வார்த்தை சொல்லு ஸ்டாலின். முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் ஏமாந்தா காட்டு மன்னார் கோயில் இருக்கிற அத்தனை பட்டா போட்டுருவாங்க. எடுத்து பூரா பட்டா போட்டு ஸ்டாலின். ஆமா, மன்னராட்சி வந்துட்டா என்ன பண்ணுவாங்க? மன்னராட்சி வந்துட்டா அவன் சொல்றதால நாம கேட்க வேணும். மக்களுடைய உரிமை போயிருமே, ஜனநாயகம் போயிருமே. அதனால சொல்றேன், வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுற தேர்தல், மன்னர் ஆட்சிக்கு முடிவு கட்டுற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பதை நினைவு கொண்டு நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிங்கள். அண்ணா திமுக கட்சி உங்க கட்சி. அவர் ஆட்சிக்கு வந்து தமிழகத்தில் செய்த ஒரே சாதனை அவருடைய மகனை துணை முதலமைச்சர் ஆனதுதான். துணை முதலமைச்சர் ஆக்குனதான் சாதனை. திமுக ஒரு கார்பரேட் கம்பெனி ஆகி போச்சு. அது கட்சி அல்ல, என்ன கார்பரேட் கம்பெனி. அந்த கம்பெனியில வரவு செலவு தான் பார்ப்பாங்க, என்ன வருமானம் வரும் என்று. அந்த வருமானம் வருகின்ற அந்த துறையை பக்குவமா பார்த்து அதிலிருந்து எடுப்பதுதான் திமுக அரசுடைய கொள்கை. வேற என்ன செஞ்சீங்க? நாட்டு மக்களுக்கு எதுவுமே இல்லை. இன்னொன்னு, எல்லா பக்கம் மின் கட்டணம் உயர்த்தியாச்சு, வீட்டு வரி உயர்த்தியாச்சு, கடை வரி உயர்த்தியாச்சு, பீக் அவர், இப்படி எல்லா மக்கள் மீது மிகப்பெரிய சுமையை சுமத்த அரசாங்கம் திமுக அரசாங்கம்.
அது மட்டுமல்ல, விவசாயிகள் அதிகம் நிறைந்த பகுதி, இருபத்தி நாலு மணி நேரம் விவசாயிகள் பம்பு செட்டை இயப்பதற்கு உத்தரவு வழங்கிய ஒரே அரசாங்கம் அதிமுக அரசு. மும்மணி மின்சாரம், எந்த நேரத்தில் போனாலும் மோட்டார் ஸ்டார்ட், மோட்டாரை இயக்கலாம். இந்த ஆட்சியில அதுக்கு வழி இல்லாத போச்சு. அடுத்தது விவசாயிகள் தொடக்க வேளாண் வங்கியில் வாங்கிய பயிர்க்கடன் ரெண்டு முறை தள்ளுபடி செஞ்சோம். விவசாயிகள் வாங்கிய தொடக்க வேளாண் வங்கியில் வாங்கிய கடன் ரெண்டு முறை தள்ளுபடி செஞ்சோம். இது அதிமுக ஆட்சியுடைய சாதனை. இப்படி ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகிறேன். கிராமம் நிறைந்த பகுதி, நமக்கு நீர் முக்கியம். அந்த நீரை சேமிப்பதற்காக குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்தோம். குடிமராமத்து திட்டம் அற்புதமான திட்டம். விவசாய பங்களிப்போடு பொதுப்பணித்துறையின் கீழ் இருக்கிற ஆறாயிரம் ஏரிகள் சுமார் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது கோடியில தூர்வாரப்பட்டது. தூர்வாரப்பட்ட வண்டல் மண் விவசாய நிலத்திற்கு இலவசமாக கொடுத்தோம். ஒண்ணு ஏரி ஆழமாச்சு, மற்றொன்று விவசாய நிலத்திற்கு இயற்கை உரமா வண்டல் மண் பயன்படுத்துது. இதனால அதிகமான விளைச்சலை விவசாயிகள் பெற்றாங்க. இப்படி அற்புதமான திட்டத்தை கொண்டாந்தோம். அதையும் இந்த ஆட்சியில முடக்கிட்டாங்க. நான் அதுதான் அடிக்கடி சொல்றேன், இருக்கிற முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா திறமையற்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர். அப்படி சாவி கொடுத்தா நம்ம குழந்தைகளை சாவி கொடுத்து பொம்மையை வச்சுட்டா பொம்மை டப்பு டப்புன்னு கை தக்குமே. இப்படி கை தட்டுற முதலமைச்சர் வச்சுட்டு எப்படி நாட்டை பாதுகாக்க முடியும்? பாதுகாக்க முடியுமா? ஒரு நல்ல ஆட்சி தமிழகத்திலே மலர வேண்டும். அது மட்டும் இல்ல, அவர் கூட்டணி கட்சி தலைவர்கள் நேற்று தினம் நினைக்கிறேன் ஒரு நிகழ்ச்சியில பங்கு பெற்று அவரெல்லாம் பேசுறாங்க. ஓஹோ, அற்புதமான ஆட்சி, அற்புதமான ஆட்சி, நிறைய திட்டங்களை திரு ஸ்டாலின் கொண்டாந்துருக்காருன்னு. கூட்டணி கட்சி தலைவர்களே உஷாராக இருங்க, உங்களுக்கு சீட்டெல்லாம் குறைச்சு விடுவாங்க, அப்புறம் வேற எங்க போக முடியும் நீங்க? எல்லாம் ஜாலரா அடிக்கிறாங்க. நாலாண்டு காலம் அந்த நாட்டிலே நடக்கின்ற அக்குருமங்கள் அதையெல்லாம் தட்டி கேட்க கூட்டணி கட்சிக்கு வக்கு இல்ல. எவ்வளவு பிரச்சனை, விலைவாசி உயர்ந்து போச்சு, அதை தட்டி கேட்க முடியல. சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சு போச்சு, அதை தட்டி கேட்க முடியல. அது மட்டும் இல்ல, அந்த கூட்டணி கட்சிக்கு அவர்கள் வேட்டு வைக்கிறார் திரு ஸ்டாலின். விழுப்புரத்துல அங்க கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநாடு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறார். விடுதலை சிறுத்தை கட்சி திருச்சியில ஒரு மாநாடு அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடிக்கம்பம் நடுறதுக்கு முடியாதுன்னு தடுக்கிறாங்க. இவ்வளவு அசிங்கப்பட்டுமா அந்த கூட்டணியில் இருக்க வேணும்? இவ்வளவு அசிங்கப்பட்டுமா அந்த கூட்டணியில தொடர வேணும்? சிந்திச்சு பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எங்க கூட்டணியில் சேர்கின்றவர்களுக்கு ரத்தன கம்பளம் விரிச்சு வர இருக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி.
கூட்டணி என்பது அந்த சூழ்நிலைக்கு தக்கவாறு அமைப்பது. இன்னைக்கு எல்லா கட்சியுமே கூட்டணி அமைச்சு தான் போட்டியிடுது. ஏன் திமுக வந்து பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கலையா? மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.